Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து TNUSRB PC 2023க்கான results வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ எல்லாருமே ரிசல்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. ஸோ ரிசல்ட்டுக்கு அடுத்த கட்ட ப்ராசஸ் என்ன சார்? ஸோ அந்த ப்ராசஸ் எப்படி இருக்கும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விஷயத்தை டவுட்டாக கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. ரிசல்ட்லாம் வந்தாச்சு, அடுத்து என்ன நடக்க போகுது, எப்படி எல்லாம் செக் பண்ண போறாங்க உங்களை, அந்த மெடிக்கல் அண்ட் போலீஸ் வெரிஃபிகேஷனை பத்தின ஒரு ஃபுல் டீடைல தான் இந்த வீடியோவா நான் வந்து மேக் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ ஈஸி தான், இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ நிறைய பேர் எங்களுக்கு மெடிக்கல் இந்த டவுட் இருக்கு, எங்களுக்கு போலீஸ் வெரிஃபிகேஷன்ல என்ன சார் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கான ஒரு கிளியர் எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த வீடியோ மூலமா நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து வாட்ச் பண்ணீங்கன்னா என்ன டீடைல்ஸ் நடக்க போகுது, மெடிக்கல்ல என்ன மாதிரியான டெஸ்ட்லாம் வந்து கண்டக்ட் பண்ணி எடுத்துட்டு போவாங்க, அதுல நீங்க எங்கன்னா ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கேள்விகளுக்குமே இந்த வீடியோல பதில் இருக்கு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம ரிசல்ட் வந்துருச்சு. எப்பவுமே ரிசல்ட் வந்த உடனே TNUSRB ரெண்டு முக்கியமான ப்ராசஸை கையாளுவாங்க. ஒன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச மெடிக்கல், இன்னொன்னு போலீஸ் வெரிஃபிகேஷன். ஓகேவா? ஸோ மெடிக்கலை பத்தி நான் ரெண்டாவதா சொல்றேன். ஃபர்ஸ்ட் போலீஸ் வெரிஃபிகேஷனை பத்தி முடிச்சு விட்டுடலாம். ஓகேவா? போலீஸ் வெரிஃபிகேஷன் என்ன சார்? போலீஸ் வெரிஃபிகேஷன் அப்படின்னா உனக்கு அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும் போதே ஒரு டீடைல் வந்து பெரும்பான்மையா கேட்டிருப்பாங்க. என்ன அப்படின்னா உங்களுக்கு நியர்பைல இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் ஸ்டேஷனை வந்து நீங்க என்ன பண்ணணும், செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. கண்டிப்பா நீ ஒரு உன்னுடைய அட்ரஸ் நீ ஃபில் பண்ண உடனே அதுவே உனக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொடுத்துரும். நியர்பைல இருக்கக்கூடிய, இப்ப வேலூர் அப்படின்னா வேலூர்ல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ஸ்லாம் கொடுத்துட்டு இதுல உங்க வீட்டுக்கு நியர்பைல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் இது அப்படின்னு சொல்லிட்டு அதுவே கேட்டிருக்கோம். கண்டிப்பா நீங்களும் அதுல ஒன்னு செலக்ட் பண்ணி கொடுத்துருப்பீங்க. கண்டிப்பா எல்லாருமே கொடுத்துருப்பீங்க. ஏன்ற காரணம் அப்படின்னா இப்போ நீங்க செலக்ட் ஆயிட்ட உடனே உங்களுடைய பர்சனல் டீடைல்ஸ் எல்லாமே நீங்க அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது என்னென்னலாம் கொடுத்துருக்கீங்களோ உங்களுடைய பர்சனல் டீடைல்ஸா, அண்ட் then certificate verification அப்போ நீங்க என்னெல்லாம் சர்டிஃபிகேட்ஸ் சப்மிட் பண்ணிருக்கீங்களோ, ஸோ அந்த எல்லா டீடைல்ஸுமே அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து TNUSRB board வந்து ஃபார்வர்ட் பண்ணிடும். ஸோ இந்த கேண்டிடேட்டை நான் வந்து டிஎஸ்பியா செலக்ட் பண்ணியிருக்கேன், இந்த கேண்டிடேட்டை நான் ஒரு ஃபயர்மேனா செலக்ட் பண்ணியிருக்கேன், இந்த கேண்டிடேட்டை நான் ஒரு ஏஆரா செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீடைல்ஸை வந்து அந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அவங்க அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் கால் ஒன்று பண்ணுவாங்க உங்களுக்கு ஃபர்ஸ்ட். ஸோ போலீஸ் வெரிஃபிகேஷன்ல இருந்து ஃபர்ஸ்ட் வர வேண்டியது வெரிஃபிகேஷன் கால். அதாவது உனக்கு ஃபோன் பண்ணி நீ தானாப்பா அவரு, ஆமாம்ப்பா, சரி அவர் தானாப்பா நீ, ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டு முடிச்சிட்ட உடனே சரி நீங்க கொஞ்சம் வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவாங்க. உடனே பயந்துடாதீங்க, ஐயோ போலீஸ்ல இருந்து கூப்பிடுறாங்களே, இப்போ நீ ஒரு போலீஸ் ஆயிட்ட, போலீஸ் ஆயிட்டதுக்கு அப்புறம் பயம்லாம் இருக்கக்கூடாது, புரிஞ்சுச்சா? என்ன போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூப்பிடுறாங்களேன்ட்டு இனிமே உனக்கு அங்கதாங்க வேலையே, நீ போலீஸ், நீ தான் அங்க போக போற, வேற யார் போக போறா? அதனால பயப்படாம போங்க. ஸோ உங்களை கூப்பிட்டு உங்களை பத்தின பேசிக் டீடைல்ஸை வந்து வெரிஃபை பண்ணிப்பாங்க. வெரிஃபை பண்ணிட்டதுக்கு அப்புறமா அவங்க ஒரு வேலை உங்களுக்கு கொடுப்பாங்க. முதல் வேலை இதுதான் உனக்கு, இந்த வேலையை செஞ்சு முடிச்சேன்னா ப்ரொமோஷன் தருவாங்களா சார்னா, ஆமாங்க ப்ரொமோஷன் தான் உண்டு. என்ன இந்த வேலையை செஞ்சு முடிச்சேன்னா சாதாரண பர்சனா இருக்கக்கூடிய நீ ஒரு போலீஸா ப்ரொமோட் ஆக போற. அப்ப இந்த வேலையை நீ செஞ்சு முடிக்கணும். அவங்க கொடுக்குற வேலையை, ஃபர்ஸ்ட் வேலையை என்ன வேலை அப்படின்னா மெய்த்தன்மை அப்படின்னு சொல்லிட்டு ஜென்யூன்னஸ் ரிப்போர்ட் வந்து வாங்கிட்டு வர சொல்லுவாங்க. எங்க சார் வாங்கணும், எந்த லேப்ல கிடைக்கும் அப்படின்லாம் கேட்காதீங்க. அது லேப்ல எல்லாம் கிடைக்காதுங்க. நீ 10th படிச்ச ஸ்கூல்ல கிடைக்கும், நீ PSTM certificate வாங்கின ஹெட்மாஸ்டர் கிட்ட கிடைக்கும், நீ கம்யூனிட்டி சர்டிபிகேட் வாங்கின தாசில்தார் கிட்ட கிடைக்கும். இந்த மாதிரி இவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு அந்த சர்டிபிகேட் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு மெய்த்தன்மை சர்டிபிகேட்டை என்ன பண்ணணும், நீ வாங்கிட்டு வரணும். அப்ப நீ 10th படிச்ச சர்டிபிகேட் உண்மை அப்படின்னா நீ 10th வரையும் எந்த ஸ்கூல்ல படிச்சியோ அந்த ஸ்கூல்ல போயிட்டு கண்டிப்பா என்ன வாங்கணும், மெய்த்தன்மை வாங்கணும். சார் நீங்க வேற, நான்லாம் 10th வரையும் ஒரே ஸ்கூல்ல படிக்கல. எப்பப்பா என்னப்பா பண்ணனா, நான் பண்ண அட்டகாசத்துக்கு என்னை மாத்தி போட்டாங்க பாரு. நான் 1ல இருந்து 3வது வரையும் ஒரு ஸ்கூல்ல படிச்சேன் சார், 4ல இருந்து 5வது வரையும் ஒரு ஸ்கூல்ல படிச்சேன் சார், 6ல இருந்து 8வது வரையும் ஒரு ஸ்கூல்ல படிச்சேன் சார், 9வதுல இருந்து 10வது வரையும் ஒரு ஸ்கூல்ல படிச்சேன் சார். நான் மொத்தம் 10th 4 ஸ்கூல்ல படிச்சிருக்கேன் சார் அப்படின்னு நீங்க சொல்ற ஆளா இருந்தா கண்டிப்பா அந்த 4 ஸ்கூல்லையும் நீங்க சர்டிபிகேட் வாங்கி தாங்க ஆகணும். என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா, ஆமா வாங்கி தான் ஆகணும். இது எதுக்காகனா PSTMக்காக. இந்த PSTM நான் தமிழ் வழி தான் படிச்சேன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அதாவது 1ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரையும் நான் தமிழ் வழி தான் படிச்சிருக்கேன்னா கண்டிப்பா இந்த 4 ஸ்கூல்லையும் போய் அவங்க என்ன பண்ணணும், மெய்த்தன்மை சர்டிபிகேட். நான் தமிழ் மீடியம் தான் படிச்சேன், 1ல இருந்து 3க்கு ஒரு ஸ்கூல்ல வாங்கணும், 4ல இருந்து 5க்கு ஒரு ஸ்கூல்ல வாங்கணும், 6ல இருந்து 8க்கு ஒரு ஸ்கூல்ல வாங்கணும், 9ல இருந்து 10க்கு ஒரு ஸ்கூல்ல வாங்கணும். சரி, என் ஸ்கூலை இழுத்து முட்டாங்க சார், நான் 1ல இருந்து 3 படிச்ச ஸ்கூலையே, இந்த கேசஸும் வருவீங்க. ஸோ 1ல இருந்து 3 வரையும் இழுத்து மூணு ஸ்கூலாக இருந்தால் கண்டிப்பாக அதனுடைய ரிப்போர்ட்ஸ் கண்டிப்பாக அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெட்ல வந்து மெயின்டைன் ஆகும். ஸோ அதை விசாரிச்சு கண்டிப்பாக பண்ணுங்க, அங்கே இருக்கும் உங்களுடைய சர்டிஃபிகேட். டெஃபினட்டாக நீங்கள் மெய்த்தன்மை வாங்கலைன்னா ரிஜெக்ட் செய்யப்படலாம், வாய்ப்புகள் இருக்கு. அதனால மெய்த்தன்மை வாங்கிக்கோங்க. ஸோ 1 to 10 எங்க PSTMக்கோ. அதே மாதிரி 10th படிச்சிருக்கேன் நான், 10th டிசிக்காக மெய்த்தன்மைனா அந்த ஸ்கூல் 10th முடிச்ச ஸ்கூல்ல போனீங்கன்னா கண்டிப்பா கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் கம்யூனிட்டி, ஜாதி சான்றிதழ். ஒவ்வொரு ஜாதி சான்றிதழும் அந்த மாவட்டத்தை சேர்ந்த தாசில்தார் அவர்களால் வந்து வழங்கப்பட்டிருக்கும். அந்த ஜோனலை சேர்ந்த தாசில்தார், ஓகேவா, ஜோனல் தாசில்தார். ஸோ அவங்க கிட்ட போனீங்கன்னா அந்த கம்யூனிட்டியுடைய வெரிஃபிகேஷனை செக் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மேக்ஸிமம் கொடுத்துருவாங்க. இப்போ மேக்ஸிமம் எல்லாருக்கிட்டையுமே இ சேவை இருக்கும், அதனால எந்த ப்ராப்ளமும் சீக்கிரமா வராது. ஜென்யூனஸ் ரிப்போர்ட் டக்குன்னு கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் PSTMக்கு வாங்க சொல்லியிருந்தேன். இதே மாதிரி தான் டெஸ்டிடியூட் விடோ சர்டிஃபிகேட், ஆதரவற்ற விதவைகள் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கிறவங்களாக இருக்கட்டும், எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருக்கட்டும், ஸோ அந்த சர்டிஃபிகேட்டுடைய ஜென்யூனஸை செக் பண்ணுவாங்க. எதுலன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் வெரிஃபிகேஷன்ல. அப்போ போலீஸ் வெரிஃபிகேஷன்ல முக்கியமாக உங்க கையாளக்கூடிய ப்ராசஸ் எதுனா உங்க சர்டிஃபிகேட்டுடைய மெய்த்தன்மையை செக் பண்றது தான். ஸோ இந்த மெய்த்தன்மையை செக் பண்ணிட்டாங்கனாலே முடிஞ்சிடுச்சு, நீ வந்து ஒரு உண்மையான மாணவன், கரெக்டாக வந்து அப்ளை பண்ணியிருக்க, இந்த போலீஸ் வேலைக்கு நீ ஒரு தகுதியுள்ள மாணவன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு உனக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அடுத்து உனக்கு முக்கியமான ப்ராசஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா மெடிக்கல் தான். ஸோ நிறைய பேருக்கு இப்பயுமே சில சில டவுட்ஸ்லாம் வரும். அப்படி உங்களுக்கு எதனா உங்களுக்கு டவுட்ஸ் வரும்போது என்னுடைய பர்சனல் இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடி Harish6338 இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து, சாரி நம்பர்ல இந்த இன்ஸ்டாகிராம் பேஜ் ஐடிக்கு வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணி கேட்டாலும் நான் உங்களுக்கு ஏதாவது பர்சனல் டவுட்ஸ் இருந்தால் நான் சால்வ் பண்ணுறேன். ஓகேவா? சரி, இப்போ மெடிக்கலை பத்தி தான் அடுத்த டவுட்டே. ஸோ மெடிக்கல்ல என்ன மாதிரியான டெஸ்ட்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க, அதுல எங்களுக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பீங்க. அந்த மெடிக்கல் டவுட்ஸ்க்கான கிளாரிஃபிகேஷன் தான் அடுத்து கொடுக்க போறோம். So don't skip the video, தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ மெடிக்கலை பொறுத்தவரையும் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். மெடிக்கல் அப்படின்னு சொன்னோடனே ஒரு சில பேருக்கு என்ன ஆயிடும்னு பாத்தீங்கன்னா பயம் வந்துடும். என்ன சார் பயம் அப்படின்னா, ரொம்பலாம் பயப்பட வேணாம், ஈஸி தான். மெடிக்கலை பொறுத்தவரையும் நீங்க வந்து ஒழுங்கா ஃபாலோ பண்ணிட்டு போயிருந்தீங்கனாலே உங்களால் என்ன பண்ண முடியும், அட்டன் பண்ணிட முடியும். நீங்க நினைக்கிற மாதிரியான டெஸ்ட்லாம் இருக்காது. ஸோ ஒரு 9 வகையான டெஸ்ட் இருக்கு. இதை தான் வந்து ஃபர்ஸ்ட் அவங்க பிசிக்கு ஆகட்டும் இல்லை எஸ்ஐக்கு ஆகட்டும் செக் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான டெஸ்ட்டை வந்து ஈஸியாக கேரி பண்ணி எடுத்துட்டு போயிடுங்க. அப்படி இல்லையா உங்க ஊர்ல முதல்ல ஒரு லோக்கல்ல நீங்க ஒரு செக் பண்ணிக்கோ. எதுல உனக்கு டவுட்டா இருக்கோ அந்த செக்கப் வந்து லோக்கல்ல ஒரு லேப்லயோ அல்லது ஒரு டாக்டருடைய கன்சர்னோடயோ எடுத்துக்கோ. எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீ தைரியமா என்ன பண்ணலாம், பயப்படாம போலீஸ்ல போகலாம். ஸோ மேக்ஸிமம் மெடிக்கல் எல்லாம் ரிஜெக்ஷன் ஆகாதமா, ஏன்னா ரொம்ப இப்பயே பயத்தை வச்சுக்காத உள்ள. ஏன் நான் சொல்றேன்னா, ஒரு பிசிக்கலா ஃபிட்டா இருக்கக்கூடிய நீ மெடிக்கலாவும் ஃபிட்டா இருப்பேன்றது தான் என்னுடைய நம்பிக்கையும் உன்னுடைய நம்பிக்கையும். அப்படி இருக்கும்பொழுது நீ மெடிக்கல்ல ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிக அளவில் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஸோ 99.9% அந்த சான்ஸ் இல்லை. ஆனால் 0.01% அந்த சான்ஸ் வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கலாம். ஸோ எல்லாத்துக்குமே நீ ரெடியா இருந்துக்கோ. ஸோ மெடிக்கல் டெஸ்ட்ல ஃபர்ஸ்ட் அவங்க எடுத்துட்டு போற டெஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹை டெஸ்ட். என்ன டெஸ்ட்? High test. ஓகேவா? ஸோ ஹை டெஸ்ட் தான் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போவாங்க. சார் ஹை டெஸ்ட்ல என்ன சார் பண்ணுவாங்கன்னா, கண் பரிசோதனையை வந்து ரெண்டு விதமா அவங்க கையாளுவாங்க. ஒன்னு ஹை டெஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு போர்டை டிஸ்பிளே பண்ணி இதுல உங்களுக்கு எது வரையும் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு செக் பண்ணுவாங்க. ஸோ இதுலயே வந்து அங்க இது மெஷர் பண்ணிருப்பாங்க இந்த இடத்துல எல்லாம். ஓகேவா? அந்த அளவு வரையும் தெரியுதுன்னா ஓகே, இவருக்கு பார்வை விசிபிலிட்டி இது வரையும் இருந்திருக்கு, இந்த குறுகல்ல இது வரையும் உன்னால படிக்க முடியுது, தூரமா இருந்து ஒரு ஃபீட் டிஸ்டன்ஸ்ல இருந்து இது வரையும் படிக்க முடியுதுன்னா அந்த டிஸ்டன்ஸ் விஷுவல் ஐடென்டிட்டி டெஸ்ட்ல இதெல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த லெட்டர்ஸ் வந்து இது வரையும் உன்னால படிக்க முடியுதுன்னா அப்ப அது வரையும் இருக்கக்கூடிய ஹை பவர் வந்து உனக்கு இருக்கு அப்படின்றத அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நோட் பண்ணி வச்சுப்பாங்க. அப்ப மெடிக்கல்ல ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போற ப்ராசஸே என்ன, ஹை டெஸ்ட் தான். இந்த ஹை டெஸ்ட் ரொம்ப முக்கியம். இதுல தான் ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிக அளவுல இருக்கு. ஆனா இதை ஏன் நீ ஒழுங்கா பண்ணிட்டேன்னா மற்ற டெஸ்ட்டை நினைச்சு நீ பயப்படவே தேவையில்லை. ஓகேவா? சோ ஹை டெஸ்ட்ல மேக்ஸிமம் ரிஜெக்ஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நீங்க வந்து என்ன பண்ணிக்கோங்க, இதை வந்து உனக்கு ஏதாச்சும் உன் கண்ணு மேலே டவுட்டா இருந்துச்சுன்னா, கண்ணால் பார்ப்பதும் போய் காதால் கேட்பதும் போயின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி உனக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீ போய் முதல்ல என்ன பண்ணிக்கோ, வெரிஃபை பண்ணிக்கோ. ஒரு லோக்கல் டாக்டர் கன்சர்னோட நீ செக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா மேக்ஸிமம் எல்லாருக்குமே இது கிளியர் ஆயிடும், நீங்க பயப்படலாம் வேண்டாம். ஸோ டவுட் இருந்தா மட்டும் போயிட்டு லோக்கல்ல செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஹை வெரிஃபிகேஷன் டெஸ்ட் தான் ஃபர்ஸ்ட் இருக்கும். அடுத்தது என்ன டெஸ்ட் இருக்கும்னு பாத்தீங்கன்னா கலர் பிளைண்ட் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. இது பேரே என்னது, கலர் பிளைண்ட்னஸ் டெஸ்ட். இதையும் வந்து ஹை டெஸ்ட்ல தான் செக் பண்ணுவாங்க. ஹை டெஸ்ட்ல இது ஒரு பகுதி. ஸோ ஹை டெஸ்ட் ரெண்டு வகையா பிரியும். ஒன்னு அந்த போர்டு வச்சு செக் பண்றது, இன்னொரு இந்த கலர் பிளைண்ட் டெஸ்ட் வச்சு செக் பண்றது. என்னன்னா நிறக்குருடு, தமிழ்ல சொல்ல போனா இதுக்கு பேர் என்னன்னா நிறக்குருடு அப்படின்னு சொல்லுவாங்க. நிறங்களை வந்து சரியா பிரித்து பார்க்க முடியாதவங்க.
இப்போ நமக்கு ஒரு படத்துல கூட காமிச்சிருப்பாங்க, எல்லாத்தையும் ஐயா பச்சை பச்சைன்னு ஒருத்தன் சொல்லுவான். அப்பதான் தெரியும் அவருக்கு வந்து நிறக்குருடு, அவருக்கு சிவப்பு கலர் தெரியாது, எல்லாமே என்ன கலரா தெரியும், பச்சை கலரா தெரியும். அப்ப சிவப்பே தெரியாது. ஹாப்பியில கூட பார்த்துட்டு அவர் என்னன்னு சொல்லுவாருன்னா பச்சைன்னு தான் சொல்லுவாரு. அப்ப அவருக்கு கண்ணுக்கு சிவப்பு தெரியாது, என்ன தெரியும், பச்சை தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு நிறக்குருடு டெஸ்ட் வைப்பாங்க. இப்போ இங்க இருக்குன்னா இதுக்குள்ள வந்து ஒரு நம்பர் டிஸ்பிளே ஆகும். அதை உனக்கு என்ன நம்பர் அப்படின்னு சொல்லணும். இப்போ இதுல 12 இருக்கு, இதுல 8 இருக்கு, இதுல 7 இருக்கு, இதுல 13 இருக்கு, அதுல 16 இருக்கு, இதுல 9 இருக்கு. ஸோ பார்க்கும்போது சொல்றோம்ல, அதுதான் அந்த பிளைண்ட் கலர்ஸை வந்து கிளாசிஃபை பண்ண தெரியணும். அந்த கலர்ஸை வந்து பிரிச்சுட்டு கரெக்டாக பண்ண தெரியணும். ஸோ அதை பண்றதுக்காக தான் ஃபர்ஸ்ட் இந்த டெஸ்ட் எடுத்துட்டு வருவாங்க, கலர் பிளைண்ட் டெஸ்ட். ஸோ இந்த டெஸ்ட்டை வந்து கரெக்டாக என்ன பண்ணிக்கோங்க, பண்ணிடுங்க. புரியுதா? ஈஸியான ஒரு விஷயம் தான். ஸோ மேக்ஸிமம் இதுலேயும் ரிஜெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. ஏன்னா இந்த ரெண்டு டெஸ்ட்ல யாராவது ஒருத்தர் ரிஜெக்ட் ஆனாதான் அடுத்தடுத்த டெஸ்ட்ல பயப்பட வேண்டிய அவசியமே இருக்கும். அது நடக்கவே நடக்காது மேக்ஸிமம் சான்ஸ். ஆனால் இதுலேயே யாருமே ரிஜெக்ட் ஆகக்கூடாதுன்றது தான் என் ஆசை. கண்டிப்பாக ஆக மாட்டீங்க, மனசுல வச்சுக்கோங்க. கலர் பிளைண்ட் டெஸ்ட் வந்து ரெண்டாவதா கேரி எடுத்துட்டு போவாங்க. அப்போ இந்த ரெண்டு டெஸ்ட் வந்து ஹைக்கானது. மூணாவது ஹியரிங் டெஸ்ட், காது. காதை கண்டிப்பா செக் பண்ணுவாங்கம்மா. ஏன்னா காதெல்லாம் வேணா நாளை பின்ன வந்து கண்ணு காது வந்து ஒரு போலீஸ்க்கு வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுக்காக கண்ணை செக் பண்றாங்கன்னா, தூரத்துல ஓடுற ஒரு திருடனை பிடிக்கணும், இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயம் வருதுன்னா அது அலர்ட்டா இருக்கணும், எங்க இருந்தாலும் அந்த கலர்ஸ் வச்சு நீ கண்டுபிடிக்கணும். ஓடுறான் பார் பச்சை கலர் சட்டை போட்டுன்னு ஒரு திருடன் புடினா அது பச்சையாவே இல்லை சிவப்பு கலரை போயிட்டு பச்சைன்னு பார்த்து பிடிச்சி விட்டோம்னா அதெல்லாம் முடிஞ்சிடும். அதுக்காக தான் ஹை டெஸ்ட்லாம் எடுத்துட்டு போறது. அதே மாதிரி காது ரொம்ப முக்கியம். எங்க இருந்தாலும் கூப்பிடுற சவுண்டு கேட்கணும், அந்த சைரன் சத்தம் கேட்கணும், அதெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லை ஒரு போலீஸுக்கு. அப்போ காதெல்லாம் கண்டிப்பா டெஸ்ட் பண்ணுவாங்க. நீங்க மேக்ஸிமம் காதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு போயிடுங்க, ஓகேவா? காதுல நிறைய வேக்ஸ் எல்லாம் சேர்ந்துருக்கும். மெடிக்கல் போறதுக்கு முன்னாடி அந்த வேக்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணிடுங்க, க்ளீன் பண்ணிட்டு போயிடுங்க. ஸோ வேக்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சுக்காதீங்க, புரியுதா? அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா பர்ஃபெக்டா ஒரு ஃபிட்டா உனக்கு தெரிவாங்க. ஸோ காதெல்லாம் பார்க்கும்போது நீ என்ன மாதிரியான ஒரு ஜாபுக்கு வந்திருக்க, போலீஸ்க்கு ஜாப் வந்திருக்கு, போலீஸ் கிட்ட மக்கள் எதிர்பார்க்கறது ஒரு பெர்ஃபெக்ஷன் அண்ட் நீட்னஸ் அதை எதிர்பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த காதில் அந்த அழுக்கு செய்யறதெல்லாம் விடாதீங்க, அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிட்டு போயிடுங்க. மேக்ஸிமம் ஹியரிங் டெஸ்ட் வந்து ஈஸியாக தான் முடிஞ்சிடும். ஹியரிங் டெஸ்ட் அவங்க செக் பண்ற விதத்துல பல இடத்துல வந்து இதெல்லாம் ரொம்ப சிம்பிளா தான் செக் பண்ணுவாங்க, ரொம்ப இறங்கி டெப்தாலாம் செக் பண்ண மாட்டாங்க. மேக்ஸிமம் சில சென்டர்ஸ்ல வந்து சிம்பிளா முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் இது டீத், பல்லு. நிறைய பேர் இது என்கிட்ட நிறைய டவுட்டாவே கேட்டிருந்தாங்க, சார் என்கிட்ட வந்து பல்லு சொத்த இருக்கு, ரெண்டு பல்லு சொத்த பல்லு இருக்கு, என்ன பண்ணலாம், அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. மேக்சிமம் பல்லுலலாம் ரிஜெக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள்ன்றது வந்து ஜீரோ தான், ஜீரோ தான் என்ன பொறுத்தவரை அந்த பர்சன்டேஜ்லாம். ஸோ பல்ல வச்சு ரிஜெக்ட் பண்றதுக்கான சான்சஸ் கிடையவே கிடையாது. பயம் பொறுத்தலாம், சில பேர் இப்படி பண்ணிடுவாங்க அப்படி பண்ணிடுவாங்க, கேப் இருக்குல்ல அந்த ஓட்டையை அடைச்சிட்டு அப்படின்லாம் சொல்லுவாங்க. மேக்ஸிமம் அதுல ரிஜெக்ஷன்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி உனக்கு மீறியும் டவுட் இருக்கு அப்படின்னா அந்த சொத்த பல்ல தயவு செஞ்சு என்ன பண்ணிடுங்க, அடைச்சிடுங்க, ஓகேவா? சொத்த பல்ல அடைச்சிட்டா அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இந்த பையன் வந்து இத்தனை வருஷம் படிச்சு ஒரு ரிட்டர்னை கிளியர் பண்ணி இத்தனை நாள் வெயிட் பண்ணி ஒரு பிசிக்கலை கிளியர் பண்ணி அந்த பிசிக்கலை கிளியர் பண்ணி ரிசல்ட்டுக்காக இவ்வளவு நாள் வெயிட் பண்ணி இந்த ஃபைனல் மெரிட் லிஸ்ட்ல பேரை வந்து ஹையில பாஸ் ஆகி போலீஸ் வெரிஃபிகேஷன்ல வெளியே வந்து ஹியரிங்ல பாஸ் ஆகி இப்போ பல்லுக்கு வந்திருக்கான். அந்த சின்ன பல்லுலயே அவனை வெளியே அனுப்புவாங்க? கண்டிப்பா கிடையாது.
மீறி ஏதாச்சும் உனக்கு ப்ராப்ளம் இருந்ததுன்னா அவங்களே மேபி சஜஸ்ட் பண்ணுவாங்க, இந்த வேலையை பண்ணிடுங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ டீத்ல வந்து அந்த அளவுக்கு நீங்க வந்து எதிர்பார்க்கிற அளவுக்கு ரிஜெக்ஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகேவா? அடுத்து டீத் டெஸ்ட். அடுத்தது ஹார்ட். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஹார்ட்டை வந்து செக் பண்ணுவாங்கம்மா, இசிஜி எடுப்பாங்க. நாங்கள் பெரும்பாலும் வந்து ஹார்ட் ஃபங்க்ஷனிங் கரெக்டாக இருக்கா, அந்த ரிதம்லாம் வந்து கரெக்டாக இருக்கா, ஹார்ட் ரிதம்லாம் இருக்கும்ல, அந்த லெப்டப் லெப்டப்னு துடிக்குது, அந்த ரிதமிக் சவுண்ட்ஸ்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்றதை அவங்க செக் பண்ணி ஆகணும். ஓகேவா? ஏன்னா ஒரு நார்மலான ஒரு இவருக்கும் ஒரு பிபி பேஷண்ட்ஸ் ஒரு இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் வந்து துடிக்கிற அந்த வேரியேஷன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஒரு நார்மலான மனுஷனுக்கு 72 முறை தான் துடிக்கலாம் ஒரு நிமிஷத்துக்கு. ஆனால் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுவே பிற்காலத்தில் ப்ராப்ளம் ஆகும். ஸோ எளிதில் வந்து எந்த விதமான இதுக்குமே பாதிப்பாகிறதுக்கு அடையாளமாக அமைஞ்சிரும். அதனால ஹார்ட்டை வந்து செக் பண்ணுவாங்க. ஆனால் பெரும்பாலான இடத்துல இசிஜியோட முடிச்சிடுவாங்க செக் பண்ணிட்டு. ஆனால் சில இடத்துல எக்கோ டெஸ்ட்டையுமே கையாளுவாங்க. ஆனால் உண்மையான ப்ரொசீஜர் எக்கோ டெஸ்ட் எடுத்து தான் செக் பண்ணணும். பெரும்பான்மையா இசிஜிலே வந்து சில பேர்லாம் முடிச்சுட்டு ஹார்ட் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுவாங்க. பட் எக்கோ டெஸ்ட்டையுமே சில இடத்துலலாம் எடுப்பாங்க. ஸோ எந்த இடத்துல எப்படி எடுக்கிறாங்கன்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் ஆகிக்கோங்க. மேக்ஸிமம் இதெல்லாம் வந்து நீங்க திடகாத்திரமா ஓடி இருக்கீங்க, ஏறி இருக்கீங்க, ஷார்ட் புட்டை தூக்கி போட்டிருக்கீங்க, அப்படி ஒரு பிசிக்கலா ஃபிட்டா இருக்கக்கூடிய நீங்க இந்த டெஸ்ட்ல ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. ஸோ அடுத்த இசிஜி டெஸ்ட் தான் நடக்கும். ஸோ இசிஜிக்கு அடுத்தது உங்களுக்கு என்ன டெஸ்ட் இருக்கும் பார்த்தீங்கன்னா பிளட்டு, ரத்த மாதிரிகளை வந்து சோதனை பண்ணுவாங்க. ஸோ இந்த ரத்த மாதிரிகளை சோதனை பண்றதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாருமே உங்களுடைய பிளட் குரூப் என்னன்றதை முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏன்னா மறக்காம கமெண்ட்ல கூட போட்டு போங்களேன், வேணா எத்தனை பேருக்கு தான் தெரியுதுன்னு பார்க்கலாம். சார் என் பிளட் குரூப் இதுதான் சார் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போங்க. ஏன்னா பிளட் குரூப்பே தெரியாம சில பேர்லாம் என்ன ஆயிடுவாங்கன்னு பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு வந்து போலீஸா செலக்ட் ஆகிட்டுலாம் போயிட்டு இருப்பாங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன், பிளட் குரூப் வந்து உன்னுடைய பிளட் குரூப், நம்ம பெத்தவங்க வந்து பேரண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க அவங்க காலத்துல எந்த விதமான டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டுமே இல்லாத ஒரு காலத்திலே அவங்களுடைய பிளட் குரூப் என்னன்றதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம எல்லாம் வளர்ந்து வரக்கூடிய ஒரு ஜென்ரேஷன்ல இருக்கும்போது நமக்கு நம்மளுடைய பிளட் குரூப் என்னன்னே தெரியாம இருக்கிறது வந்து கொஞ்சம் அசிங்கமான ஒரு விஷயம் தானே. அதனால அதெல்லாம் இவர் வச்சுக்காதீங்க. முதல்ல உங்க பிளட் குரூப் என்னன்னு திடீர்னு போயிட்டு கேட்கறாங்க மெடிக்கல்ல, உங்க பிளட் குரூப் என்னப்பா அப்படின்னா அங்க போய் தெரியாதுன்னு முழிக்க முடியாதுல்ல, அது நமக்கே ஒரு மாதிரியா அன்ஈஸியா ஃபீல் ஆகும். ஸோ அதனால மேக்ஸிமம் வந்து பிளட் குரூப்பை வந்து தெரிஞ்சு வச்சுட்டு போயிடுங்க. ஸோ பிளட் குரூப்பை தெரிஞ்சுக்கிட்டு அங்கே பிளட் டெஸ்ட் பண்ணுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிளட் டெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து ஏதாவது டிசீஸ் வந்து இருக்கா, கம்யூனிகபிள் டிசீசஸ் இருக்கா, ஏன்னா நாளை பின்ன நீ போலீஸ் வேலைக்கு போறோமா, உனக்கு அதுக்கு அடுத்து 2 வருஷம் இல்லை 3 வருஷத்துலேயே கூட எதனா நடந்துருச்சுன்னா அந்த தாங்க முடியாது, டிபார்ட்மெண்டாலும் தாங்க முடியாது, இழப்பீடுகளும் வழங்க முடியாது. அதனால வந்து எல்லாத்தையுமே செக் பண்ணிப்பாங்க ப்ராப்பரா. ஸோ பிளட் டெஸ்ட்ல வந்து ஏதாவது டிசீஸ் இருக்கா அப்படின்றத வந்து என்ன பண்ணுவாங்க, பியூரா செக் பண்ணிடுவாங்க. ஸோ அதுலலாம் வந்து பார்த்துக்கலாம். நீங்க என்ன முன்னாடியே ஒரு டெஸ்ட் கூட எடுத்துருங்க, பிளட் டெஸ்ட். ஓகேவா? அடுத்தது urine test. So same way பிளட்ல எதனா டிசீஸ் இருக்கான்றத பாக்குற மாதிரி தான் யூரின் டெஸ்ட்லயும் எதனா என்ன பண்ணுவாங்க, டிசீஸ் இருக்கான்றத பார்த்துருவாங்க. ஸோ இதுல உன்னுடைய அந்த யூரினோட நிறத்தெல்லாம் வச்சு பார்த்துட்டு உங்ககிட்ட இது இருக்குங்க, நீங்க நிறைய ஹைட்ரேட் ஆகணும் உங்க பாடி, நீங்க தண்ணி நிறைய குடிங்க அப்படின்னு சில சஜஷன்ஸும் டாக்டர்ஸ் பெரும்பாலும் தருவாங்க. ஸோ யூரின் டெஸ்ட் வந்து செக் பண்ணும்பொழுது உங்களுடைய கிட்னி ஃபங்க்ஷன்ஸ்ல வந்து எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்க, ரெகுலரா வந்து செக் பண்ணிடுவாங்க அவங்க. ஸோ இந்த ரெண்டு டெஸ்ட்லையுமே உன்னுடைய டிசீஸை வந்து செக் பண்றது தான் பிளட் அண்ட் யூரின். அடுத்தது எக்ஸ்ரே, கண்டிப்பா எக்ஸ்ரே எடுப்பாங்க. எக்ஸ்ரே எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது பிளேட் வச்சிருக்காங்களா உள்ள, இல்ல ஏதாச்சும் போன் வந்து கிராக் ஆயிட்டு அது எதனா பண்ணியிருக்காங்களா, இல்ல எதனா ஃப்ராக்சர் ஆயிருக்கா அப்படின்றத செக் பண்றதுக்கு எக்ஸ்ரே டெஸ்ட்டை வந்து எடுத்துட்டு வருவாங்க. ஆனா பெரும்பாலும் நீங்க என்ன தெரியுமா நினைப்பீங்க, எக்ஸ்ரே எல்லாம் எடுத்துட்டாங்கன்னா மாட்டிக்க போறோமோன்ட்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்களேன், ஏதாச்சும் பிளேட்டோ இல்ல ஃப்ராக்சர் ஆயிருந்தா உன்னால கயிறு ஏறி இருக்க முடியுமா? இல்ல உன்னால லாங் ஜம்ப் பண்ணிருக்க முடியுமா? இல்ல உன்னால தான் ஓடி இருக்க முடியுமா? எல்லா பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸும் ஒரு சேர பண்ணிட்டு இங்க வந்து நின்று இருக்க நீ, உனக்கு எதுக்கு எக்ஸ்ரே டெஸ்ட்? நார்மலா எடுத்தே இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்க எவ்வளோ பிசிக்கலா ஃபிட்டா இருக்க. ஆனா அப்படியும் சில பேர்லாம் இருக்காங்கல்ல, அதனால எடுத்துடுறாங்க இந்த டெஸ்ட்டையும். ஸோ எக்ஸ்ரே எடுப்பாங்க. ஸோ எக்ஸ்ரே மூலமா வந்து என்னன்றதை பார்த்துருவாங்க, உனக்கு என்ன இருக்கு பிரச்சனைகள் அப்படின்னு தெரிஞ்சுருவாங்க. கடைசியில இதையுமே செக் பண்ணுவாங்கம்மா, லெக் அண்ட் ஹேண்டுக்கு ரெண்டுத்துக்குமே செக் பண்ணுவாங்க, கால் மற்றும் கைக்கு. So bow leg and then வந்து நார்மல் லெக். இப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நார்மல் லெக், ஒரு நார்மலான மனுஷனுக்கு காலோடைய எலும்புகள் இப்படிதான் இருந்திருக்கும். பவு லெக்னா கொஞ்சம் வளைஞ்சிருக்குது இப்படியோ அப்படியோ. ஸோ இந்த மாதிரிலாம் இருந்தா உன்னால நார்மலா என்ன பண்ண முடியாதுன்னா ஒரு ரைஃபிள் வச்சு ஃபங்க்ஷன் கூட பண்ண முடியாது. ஸோ அதெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ இந்த பவு லெக் இருக்கா நார்மல் லெக் இருக்கான்றதெல்லாம் செக் பண்ணி இந்த ப்ராசஸை என்ன பண்ணுவாங்க, கடைசியாக எடுத்துருவாங்க. ஸோ இவ்வளவு டெஸ்ட்டுகளுமே உனக்கு மெடிக்கல்ல என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா கேரி ஓவர் ஆகும். ஸோ இந்த டெஸ்ட்டுகளெல்லாம் தாண்டி வந்தாதான் அந்த யூனிஃபார்மை, நீ நினைச்ச அந்த காக்கி யூனிஃபார்மை உன் மேலே எடுத்து போட முடியும். ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட்லலாம் எங்கன்னா நான் ரிஜெக்ட் ஆயிடுவேன்னு ஒரு பயத்தோட தயவு செஞ்சு போவாத. பயம்தான் அழிவுக்கின் ஆரம்பம். ஓகேவா? ஸோ பயப்படாத, அது ஒரு நார்மலான செக்கப். உள்ள போறதுக்கு முன்னாடி, வேலைக்கு போறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு நார்மலா இருக்கக்கூடிய ஒரு செக்கப். ஸோ அந்த செக்கப் நார்மலா கேரி பண்ணி எடுத்துட்டு போ. எத்தனையோ தடையை தாண்டிட்டேன், இதுன்னா ஒன்றும் இல்லை, இந்த தடையை தாண்டிட முடியாத உன்னால, அனாமத்தா தாண்டிடுவேன். ஸோ அதனால எதை பற்றியும் கவலைப்படாம உன்னுடைய இது அந்த காக்கி எடுத்து போட்டுக்கணும், அவ்வளவுதான். ஸோ அந்த ஒரு குறிக்கோளோட மூவ் ஆகு, கண்டிப்பா அந்த வெற்றி உங்ககிட்ட தான். ஸோ இந்த வீடியோவில் போலீஸ் வெரிஃபிகேஷன் அண்ட் மெடிக்கல் பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் பார்த்துருப்பீங்க. ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். ஸோ தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க முப்படை பயிற்சி மையத்துக்கு, நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கோம். ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.